ஹே வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. செம சூப்பரான ஸ்டோரி, ரெண்டு ஹீரோ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. பிரியா தம்பி வந்து இந்த ஸ்டோரியில் செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுக்கள். உண்மையுமே சொல்லணும்னா ஷல்மான் அண்ட் விகாஷ் அவங்க பேக் டு பேக் டேஸில் என்ட்ரி கொடுக்குறாங்க. பாக்கியலட்சுமி முடிஞ்ச கையோட நம்மளுடைய விகாஷ், அதாவது செழியன் வந்து ஐயனார் துணை சீரியலுக்கு வந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரான விஷயம். உண்மையுமே சொன்னால் ராகவ் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணுறாரு. ஓகே, அவரோட என்ட்ரி. அதே மாதிரி ஷல்மான் தமிழும் சரஸ்வதியில் மதன் நினைக்கிற கேரக்டர் நேம், மேக்னா கூட ரிலேட்டிவாக இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அவரும் ஒரு சூப்பரான கம்பேக் கம்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ விகாஸ் அண்டு நம்மளுடைய ஷல்மான் இவங்களுடைய கம்பேக் இருக்குது. ஒரு யங் டீமாக காட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஒரு புதுசாக ஒருத்தர் கம்பெனியை ஆரம்பிக்கிறாங்க. மது வந்து, அதாவது நிலா வந்து அதில் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு யங் டீம். இதில் எனக்கு என்ன ஒரு டவுட்டுனா, அவங்க நார்மலாக தான் போயிட்டுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பேசும்போது மேரேஜ் இல்லைங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டாங்களா நிலா, அங்கே தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு ஹீரோ கொடுத்துருக்காங்க, அதில் ராகவ் மேலே டவுட் வர மாதிரியே கொண்டு வந்துட்டாங்களே எனக்கு ஃபஸ்ட் நாள் என் மைண்டில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லா வாழ்க்கையிலையும், அதாவது எல்லா சீரியல் கதையிலையும் நடக்கிற விஷயம் தானே இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படின்ட்டு. பார்ப்போம், இன்னும் அவங்க அங்கே வேறு அக்செப்ட் பண்ணாத மாதிரி இருக்கிறனால அது கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ இருந்தாலும் இது ஒரு பக்கம் ஓகேவா, இது ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூட மூவ் பண்ணலாம். நல்ல டீம் பார்க்கவே நம்மளே அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணலாங்கிற ஒரு ஆசை ஏற்படுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அங்கே நம்மளுடைய சேரனுடைய கதையில் பார்த்தோம்னா கார்த்திகா கூட அவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்பப்போ. அது ஒரு கொஷின் மார்க், ஏன் இந்த பொண்ணு இப்போ பேசுது? அப்புறம் வெளி வெளி வட மாநிலத்திலேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்குல்ல, அவங்க வேறு ரொம்ப நல்ல நடிகை, பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேது. ஸோ அவங்களும் இதில் உள்ள என்ட்ரு ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க சேரனோட சைட்லேயும் இருக்குது, பல்லவன் சைட்லேயும் ரொம்ப சூப்பராக மூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா வந்து பார்க்குற மாதிரி, நம்ம நிலா பார்க்குற மாதிரி. ஸோ பல்லவன் சைடில் ரொம்ப முக்கியமான ஸ்டோரி அது. கண்டிப்பாக வந்து நிலா வந்து தொடர்ந்து மாமனார்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க, பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு முக்கியமான மூவ், ரொம்ப முக்கியமான மூவ். அவங்க ஏன் இங்கே தான் இருக்காங்க, என்னாச்சு, அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அடுத்து இந்த பக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாண்டியன், அவரோட சைட்லேயும் ஒரு லவ் ட்ராக் இருக்குது. ஓகே, வா வானதி அவங்க கூட ஒரு டிஷும் டிஷும் இருந்தாலும் அது ஒரு நார்மலாக யதார்த்தமாக இருக்குது. பாருங்களேன், எல்லா பக்கமும் கதை இருக்குது. அப்புறம் பாருங்கள், பாத்ரூம் பறிக்கலான்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை வருது. அது மாதிரி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீரியலாக ஐயனார் துணை வந்துட்டுருக்கு. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, கதை நிறையா இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. வில்லன் அப்படின்னு ரொம்ப சோதிக்காமல் கதையோட போக்கில் ரொம்ப நேச்சுரலாக கொடுக்குறாங்க. அதனால தான் பிஎஸ்பிஎல் வரிசையில் இந்த சீரியல் உங்கள் மனசில் இடம் பிடிக்கும்னு முதல் நாள்லேருந்து சொல்லிகிட்ருக்கேன். மீண்டும் ஆனால் இந்த ரெண்டு ஹீரோவை என்ட்ரி கொடுத்தது இந்த ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சோடவே இருக்கணும். என் மைண்டில் ஸ்ட்ரைக் ஆன மாதிரி யார் மைண்ட்லேயும் ஆகக்கூடாது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம் நியூ என்ட்ரி கொடுத்த விகாஷ்க்கும் ஷல்மான்க்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப அழகாக அவங்க கம்பெனியை ஹேண்டில் பண்ணுறாங்க. யங் டீம் இப்படி தான் இருக்காங்களே. ஸோ அது மாதிரி ஒரு ஒன்றும் பெருசாக இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லோரும் இணைஞ்சு செய்யலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் இப்படி வராங்கங்க நிஜ வாழ்க்கையிலையும். அது பார்க்க சந்தோஷமாக இருக்குது. பிரியா தம்பி மேம் இந்த மாதிரி யதார்த்த கதையை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி அந்த சீரியலை கொண்டு வரலையே உங்கள் மைண்ட் வாய்ஸோட விடைபெறேன். ஸ்டேடியம்.